மாமா, என்ன மாமா, நம்ம ஊர்லயே இருக்கிற பெரிய துணி கடைக்கா கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இந்த கடையில எல்லாம் ரேட் அதிகமா இருக்கு மாமா. எப்பயுமே நீங்க ரோட்ல விக்கிற பொட்டி கடையில தான் எனக்கு எப்பயுமே Dress வாங்கி கொடுப்பீங்க. இன்னைக்கு என்ன மாமா பெரிய கடையா கூட்டிட்டு வந்துட்டீங்க? வழி மாறி கூட்டிட்டு வந்துட்டீங்களா?
ராதுக்குட்டி, நீ வீட்டுக்கு யூஸ் பண்ற ட்ரெஸ் நான் பொட்டி கடையில வாங்கி கொடுப்பேன். இப்போ உனக்கு பேசலான டே, உன் பிறந்த நாள், அதுக்காக பெரிய கடையில வாங்கி கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேமா.
ஆமா, நானும் தான் பல நாளா ஏசி வேணும் ஏசி வேணும்னு ஆசைப்படுறேன். வாங்கி கொடுக்குறீங்களா?
ஏட்டி, நான் வாங்கி தரமாட்டேன்னு சொல்லலையே. கொஞ்சம் சம்பளம் அதிகமான பின்னாடி வாங்கி தரேன் டி. நான் உழைக்கிறது எதுக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு தானே உழைக்கிறேன். விலைய பத்திலாம் கவலைப்படாத ராதுமா, உனக்கு என்ன பிடிக்குமோ ஏது பிடிக்குமோ நீ எடுத்துக்க தாராளமா.
ஆமா, அப்புறம் நான் உள்ளக்க போய் நிறைய ரேட்டுக்கு எடுத்துட்டேன்னா இதையே எடுத்தேன்னு சொல்லக்கூடாது.
ஏட்டி, நான் சொல்ல மாட்டேன் டி. உங்கட்டுக்கு ரேட்டா இருந்தாலும் நான் வாங்கி தரேன், சரியா?
சரி மாமா. ஆஹா ஆஹா, வெளியிலேயே எம்பிட்டு Dress தொங்க விட்டுருக்காங்க. எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு கண்ணையே பறிக்குது. இந்த கலர்லாம் எனக்கு போட்டா எடுப்பா இருக்கும். ஆமா, நான் இந்த Dress வாங்கிக்கவா?
ராதுமா, இது வரையில வாங்கி தரேன் மாமா. ஃபர்ஸ்ட் உள்ள போய் கலெக்ஷனை பாப்போம் வா.
சரி மாமா. ஏய் அப்பா, எம்பிட்டு சேலை கலெக்ஷனு.
வாங்க சார், வாங்கம்மா, என்ன பாக்குறீங்க?
தம்பி, என் பொண்டாட்டிக்கு நல்ல பட்டு சேலையா பாக்கணும் தம்பி. நல்ல பிரைட்டா வெறிக்கிற மாதிரி நல்ல ட்ரெண்டிங் சேலையா காட்டு தம்பி. பழைய மாடல் சேலையெல்லாம் எடுத்து போட்டுறாத.
சார், எங்கிட்ட பழைய ஸ்டாக்லாம் இல்ல சார், எல்லாம் புது ஸ்டாக் தான். புதுசா தான் சார் வந்து இறங்கிருக்கு. உங்களுக்கு என்ன மாடல் சேலை வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து காமிக்கிறேன்.
எனக்கு கரும் பச்சையில நல்ல பெரிய பார்டரா போட்ட மாதிரி சேலை எடுத்து காட்டுங்க.
ஆ, இந்த காட்டுறேம்மா. பாருங்கம்மா, இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள சேலமா, இப்ப எல்லாருமே இந்த சேலை தான் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
நல்லா தான் இருக்கு. இது இது எம்பிட்டு ரேட் வரும்?
ஜஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் மேடம்.
ஃபிஃப்டி தௌசண்டா?
அட கடவுளே, பதினஞ்சாயிரமா? தம்பி, இம்புட்டு ரேட்டுக்கெல்லாம் வேணாப்பா, ஒரு பத்தாயிரத்துக்குள்ள பாருப்பா.
ஓ அப்படியா சார், ஒரு எட்டாயிரம் ரேஞ்சில் எடுத்து போடவா சார்?
ஆ ஓகே தம்பி, எட்டாயிரத்துக்குள்ள பார்த்து எடுத்து போடு.
ஆமா, எனக்கு இந்த சேலை பிடிச்சிருக்கு மாமா. இந்த சேலை கட்டினா நான் ரொம்ப அழகா தெரிவேன்.
ஆமா மேடம், இந்த சேலையை நீங்க கட்டினா ரொம்ப அழகா தெரிவிங்க மேடம். இந்த சேலை ஸ்னேகா கட்டின சேலைன்னு சொல்லிக்கிறாங்க, எல்லாரும் இந்த சேலையை தான் வாங்கிட்டு போறாங்க.
பா தம்பி, இந்த சேலையை யார் கட்டினாலும் அழகா தாப்பா இருப்பாங்க.
ஆமா, நீங்க தானே சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க நான் ஆசைப்பட்ட சேலையை நீங்க வாங்கி தருவீங்கன்னு. இப்ப வேணாம் சொல்றீங்க.
அது குட்டி, வேணாம்னு சொல்லலமா. இந்த ஒரு சேலையை பார்த்துட்டு நீ வேணும்னு சொல்றீல, இன்னும் கலெக்ஷன் நிறைய போடுங்க, நீ பாக்கட்டும்னு சொல்றேமா. பார்த்துட்டு அப்புறமாட்டி இதுதான் உனக்கு பிடிச்சிருந்தா இதே வாங்கி தரேன்.
ஓ அப்படியா மாமா, சரி சரி. வேற கலெக்ஷன் எடுத்து காட்டுங்க. ஆனா இது அந்த சைடா வைங்க, பிடிக்காட்டி நான் இந்த சைடா எடுத்துக்குவேன்.
ஆ okay madam. பாருங்க மேடம், புதுசு புதுசா ரக ரகமா விதவிதமா கலர் கலரா சேலைகள்லாம் இறக்கிருக்கோம் மேடம். உங்களுக்கு இதுல எந்த சேலை பிடிக்குதுன்னு சொல்லுங்க, எடுத்து தரேன்.
பச்சை பச்சை
பச்சை கலரை எடுத்துருவா மேடம்?
அது இவ்வளவு கலர் இருக்கு, பச்சை பச்சைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அங்க பாரு, ரோஸ் கலர் சேலையெல்லாம் உனக்கு கட்டினா அம்புட்டு அழகா இருக்கும்.
ஆமா, என்கிட்ட ரோஸ் கலர் சேலை நிறைய இருக்கு மாமா.
அப்பனா அந்த மாம்பழ கலர் சேலையை பாருவே.
இது கிராமத்தாட்கள் கட்டுற சேலை மாதிரியே இருக்கு மாமா. வேற ஏதாவது சேலை இருந்தா எடுத்து போடுங்க.
அம்மா, இருந்த சேலையை பூரா அள்ளிட்டு வந்து இவ்வளவு விரிச்சு வச்சிருக்கேன், வேற ஏதாவது சேலையை பாக்குறீங்களா? இருபதாயிரத்துக்கு மேல இனிமே சேலை இருக்கு, எடுத்து போடவா?
ஆ, இருபதாயிரத்துக்கு சேலையா? வேணாம் வேணாம் தம்பி, இனிமே கலெக்ஷன் எல்லாம் எடுத்து போட வேணாம். என் பொண்டாட்டி இதுலயே பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கிருவா. அது குட்டி, அந்த ரெட் கலர் வேணா எடுப்போமா?
எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டாங்கல்ல பச்சை கலர் சேலை, அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
இவ இன்னைக்கு பதினஞ்சாயிரத்துக்கு நம்ம தலையில மிளகா அரைக்காம விட மாட்டா போலயே. இப்படி தெரிஞ்சிருந்தா நம்மளே ஒரு முந்நூறு ரூபாய்க்கு சேலையை வாங்கிட்டு போய் கொடுத்துருந்துருக்கலாம்.
மாமா, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த சேலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே வாங்கிட்டாங்க.
சார், அதான் மேடம் ஆசைப்படுறாங்கல்ல சார், அந்த சேலையை வாங்கி கொடுங்க.
ஏப்பா நீ இருப்பா. அது குட்டி, உன் கலருக்கு அது எடுக்காதுமா.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? மேடம் நல்ல வெள்ளையா தானே இருக்காங்க, தமன்னா மாதிரி இருக்காங்க. இந்த கிரீன் கலர் சேலையை கட்டினா அப்படி இருப்பா சார்.
என்னை பார்த்தா என்ன தமனா மாதிரியே இருக்கு.
ஆமா மேடம், ஹீரோயினி மாதிரில இருக்கீங்க.
வச்சுட்டாண்டா மொட்டை தலையா ஐச. இனிமே அந்த சேலையே வேணாம்னு சொன்னா கூட விட மாட்டா.
மாமா, எனக்கு வேற எந்த சேலையும் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல. எனக்கு பச்சை கலர் சேலை தான் பிடிச்சிருக்கு. வாங்கி தர முடியுமா முடியாதா?
முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட முடியுமா? தூக்கி போட்டு மிதிப்பாளே. சரிப்பா, அந்த சேலையே எடுத்து பில்ல போடு.
எங்க மாமான்னா எங்க மாமா தான்.
மேடம், இந்த சேலை தானே கன்ஃபார்ம் தானே? பில்ல போட்டுடலாம்ல?
ராதிகா, இந்த சேலையை எடுத்துடலாம்லமா?
இருங்க மாமா, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். ம், பார்டர்லாம் சூப்பரா இருக்கு, கலரும் பளிச்சுன்னு இருக்கு. ம், எடுத்துறோம், இதே எடுத்துருங்க மாமா.
ஓகே மேடம், நான் பில்ல போட்டு தாரேன், நீங்க கேஷ் கட்டுறதுக்குள்ள வந்துருங்க மேம்.
ஆ சரி சரி. மாமா, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல சேலை?
ஆ ஆ நல்லா இருக்குடி. பதினஞ்சாயிரம் சேலை நல்லா இல்லாம இருக்குமா? உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. எங்க வீட்ல கூட எனக்கு அஞ்சாயிரத்தை தாண்டி சேலை எடுத்து கொடுத்ததே இல்ல மாமா. ஆனா நீங்க நீங்க எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுத்திருக்கீங்க. இந்த பிறந்த நாளை நான் என்னைக்கு மறக்கவே மாட்டேன் மாமா.
ராதுமா, உன் சந்தோஷம் தாமா எனக்கு ஏன் சந்தோஷம். ஆ, பில்ல போட போவோம்.
ஆ சரி மாமா. ஆ, எம்பிட்டு நகை எம்பிட்டு நகை. ஆ, தங்க நகை கடைக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்காரா இல்ல கவரிங் நகை கடைக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்காரா? ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. மாமா, என்ன மாமா நகை கடைக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இது தங்க நகையா கவரிங் நகையா?
அடியே ராதிகா, இது தங்க நகை கடை தாண்டி.
ஆ, தங்க நகை கடைக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? மாமா, எதுக்கு? உங்க அம்மாவுக்கு எதுவும் பொருள் வாங்கணுமா?
அடியே, உன் பிறந்த நாள் வருது இல்லாட்டி நான் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேமிச்சு உனக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு ஆசையா இருந்துச்சுடி. அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு கூட்டிட்டு வந்திருக்கேன்டி.
ஆ, மாமா, எனக்கு எனக்கு நீங்க தங்க நகை வாங்கி கொடுக்க போறீங்களா? கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. எனக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்கி கொடுக்கலன்னு நான் மனசுல எம்பிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா இன்னைக்கு என் ஆசை நிறைவேற போகுது. என் தொப்பி மண்ட மாமா எனக்காக தங்க நகை வாங்கி கொடுக்க போறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாமா. எனக்கே தெரியாம நீங்க சிறுக சிறுக சேமிச்சிருக்கீங்க. சரியான ஆளுதான் மாமா நீங்க.
ஆமாண்டி, கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு போட்டு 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 ஒரு அமௌண்ட் இப்ப கையில கொண்டு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு பவுன் வாங்கலாம்டி. நீ ஆசைப்பட்ட ஏதாவது வாங்கிக்க. அது ரெண்டு பவுனுக்கு பார்த்து வாங்குடி. நீ பாட்டுக்கு அஞ்சு பவுனுக்கு வாங்கி போறாத.
சரி மாமா, நீங்க சின்ன மூக்குத்தி வாங்கி கொடுத்தா கூட நான் போட்டுக்கிருவேன். ஆஹா ஆஹா, எம்புட்டு நகையை தொங்க விட்டுருக்காங்க. எம்புட்டு அழகான டிசைனு. இந்த மாதிரி பாக்குறதுக்கு ஆயிரம் கண்கள் தேவைப்படும். எல்லா நகையும் பார்த்து நான் சொக்கி சொக்கி நிக்கிறேனே. சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சோழரி.
ராதிகா, நீ ரெண்டு பவுனுக்கு கை செயினா எடுத்துக்கிறியா, தோடா எடுத்துக்கிறியா, இல்ல செயினா எடுத்துக்கிறியா?
மாமா, எனக்காக எங்க அம்மா போட்டதுலயே அதெல்லாம் இருக்கு மாமா. எனக்கு இப்ப மாங்காய் போட்ட நெக்லஸ் போடணும் தான் ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்கு அது வாங்கி தாங்க மாமா.
ஆ சரி ராதிகா, உனக்கு என்ன மாடல் பிடிக்குதுன்னு பாரு.
வாங்க சார், வாங்க மேடம், உங்களுக்கு எந்த மாதிரி நகை பார்க்கணும்?
எனக்கு அந்த அந்த இருக்குல்ல இப்ப கேரளா மாடல், மாங்கா மாங்காவா டிசைன் வச்ச மாடல், அதை எடுத்து காட்டுங்க.
ஆ இந்த எடுத்து காட்டுறேன் மேடம். ஆ பாருங்க மேடம், நீங்க கேட்ட மாதிரி கேரளா மாடல் ஆரம்.
எம்புட்டு அழகா இருக்கு. எம்புட்டு நகையும் போட்டா அம்பானி பேத்தி மாதிரியே அம்புட்டு அழகா இருப்பேன். தொப்பி மண்ட மாமா ரெண்டு பவுனுக்குதே நகை எடுக்க சொல்லி இருக்காரு. நம்ம வாட்டுக்கு பெருசா எடுத்தா கடுப்பாயி இங்கேயே விட்டுட்டு போயிருவாரு. எனக்கு இந்த பெரிய ஆரத்து மேலதே ஒரே கண்ணா இருக்கு. போட்டா அம்புட்டு அழகா இருப்பேன். இந்த பெரிய ஆரம் எத்தனை பவுனு?
இது இதுவா மேடம்? பத்து பவுன் மேடம்.
பத்து பவனா? அடியே ராதிகா, உன்னைய நான் ரெண்டு பவுனுக்குள்ள தானே பார்த்து எடுக்க சொன்னேன். நீ என்னமோ பத்து பவுனுக்கு நகையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவ.
ஏங்க, நான் பார்த்துட்டு எம்புட்டு பவுனு தானே கேட்டேன். அதுக்கு ஏன் எம்புட்டு கோவமா வரீங்க? நான் என்ன வாங்கவா போறேன் அத?
இங்க பாருப்ப தம்பி, ரெண்டு பவுன்ல என் பொண்டாட்டிக்கு நெக்லஸ் எடுத்து கொடு. நான் அம்புட்டு காசு கொண்டு வந்திருக்கேன். நீ பாட்டுக்கு அஞ்சு பவனு பத்து பவுனுக்குள்ள எடுத்து காட்டாத தம்பி.
ஓ அப்படியா sir, okay sir, okay sir. Madam இதெல்லாம் அஞ்சு பவுனுக்கு மேல இருக்கிற ஆரம் செயின் மேடம். இங்க ரெண்டு பவுனுக்கு பாக்குறதுனா இந்த டிஸ்பிளேல மாட்டி வச்சிருக்கோம்ல, அதுல பாருங்க மேடம், ரெண்டு பவுன் கலெக்ஷன்லாம் அதுல இருக்கு.
ஓ அப்படியா, சரி. ஆ, அந்த மூணாவது லைன்ல ரெண்டாவது ரோல இருக்கிற ஒரு சின்ன மாங்காய் நெக்லஸ் மாதிரி, அதை எடுங்க பாப்போம்.
ஆ இந்த எடுத்தாரு மேடம். இதுவா மேடம்?
ஆமா ஆமா, அது பக்கத்துல தான். ஆ ஆ, அதான் எடுங்க எடுங்க.
ஆ பாருங்க மேடம், நீங்க கேட்ட மாங்காய் நெக்லஸ்.
வாவ், நான் எதிர்பார்த்த மாதிரியே சூப்பரா அழகண்டா இருக்கு. இதை என் கழுத்துல போட்டு பார்த்தா அம்புட்டு நல்லா இருக்கும்.
தம்பி, இது எத்தனை பவுனு?
சார் நீங்க கேட்ட மாதிரியே கரெக்டா ரெண்டு பவுன் சார், கூடவும் இல்ல குறையவும் இல்ல.
ஓ அப்படியா தம்பி. ராதிகா, இந்த நெக்லஸ் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
மாமா, நான் எதிர்பார்த்த மாதிரியே எனக்கு நெக்லஸ் கிடைச்சிருச்சு மாமா. இந்த நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க உன் கழுத்துல போட்டு கட்டு ராதிகா, நல்லா இருக்கான்னு பாப்போம்.
மாமா எப்படி இருக்கு?
வாவ், சூப்பரா இருக்கு ராதிகா. ஓ சங்கு கழுத்துக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரியே சூப்பரா இருக்கு.
சார், இந்த நெக்லஸுக்கு அப்ப பில்ல போட்டுடலாமா?
ஆ போட்டுப்பா.
சரி சார், வேற ஏதாவது பார்க்கணுமா?
அதெல்லாம் இல்லப்பா, நீ பில்ல மட்டும் போட்டு கொண்டு வா.
சரி சார், இங்க கொஞ்சம் உட்காருங்க, நான் பில்ல போட்டு கொண்டு வரேன்.
நெக்லஸ் தரணுமா?
இல்ல மேடம், தேவையில்லை, நீங்க பாத்துக்கிட்டு இருங்க, உங்களுக்கு வர பில்ல கரெக்டா போட்டு நான் கொண்டு வரேன்.
ஆ சரி.
அடியே ராதிகா, இந்த செயின் உனக்கு ரொம்ப அழகா இருக்குடி.
அப்படியா மாமா? நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாமா. வரப்போற என்னோட பிறந்த நாளை நீங்க மறக்க முடியாத பிறந்த நாளை ஆக்கிட்டீங்க மாமா. என் வாழ்க்கையில நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன்.
ராதுக்குட்டி, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். இதே மாதிரி எப்பயும் சந்தோஷமா இருக்கணும் ராதுமா.
என்னது அங்க நிக்கிறது செல்லத்தாயக்கா மயனும் மருமகளும் மாதிரி இருக்கு. அட ஆமா, செல்லத்தாயக்கா மயனும் மருமகளுமே நிக்கிறாங்க. நகைக்கடையில நிக்கிறாங்க. எதுவும் பெரிய நகை வாங்க வந்திருக்காங்களா? என்னப்பா தம்பி, நல்லா இருக்கியா?
ஆ வாங்க பெரியம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன்பா இருக்கேன். என்ன புருஷனும் பொண்டாட்டியும் நகைக்கடையில நிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்ல பெரியம்மா, ராதிகாவுக்கு பிறந்த நாள் வருது, அதான் அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸும் செயினும் வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
ஓ அப்படியாப்பா, சரி சரி. துணியெல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சு பெரியம்மா, நான் அங்க வச்சிருக்கேன்.
இந்த காலத்துல யாரு பொண்டாட்டிகளுக்கு பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுறாங்க? நீ நல்ல புள்ளையில. என்ன நகை எடுத்த? பத்து பவுனுக்கு நகை எடுத்து கொடுத்தியா உன் பொண்டாட்டிக்கு?
இல்ல பெரியம்மா, நகை விக்கிற ரேட்டுக்கு எங்க பத்து பவுன் எடுக்க, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு ரெண்டு பவுனுக்கு இந்த நெக்லஸ் தான் பெரியம்மா எடுத்து கொடுத்தேன். நல்லா இருக்கா?
ஆ, உன் பொண்டாட்டி கழுத்துல போட்டிருக்காளே மாங்கா மாங்காவா வச்ச நெக்லஸ். ஆ நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. உன் பொண்டாட்டிக்கு போடவும் அம்சமா இருக்குப்பா. ஏமா என்ன வாய முடிக்கிட்டு அமுக்குனி மாதிரி இருக்க, என்ன ஏதுன்னு பேச மாட்றியே? வாங்க வாங்க.
ராதிகா எப்பயுமே சை டைப்பு பெரியம்மா, யார்ட்டையுமே அவ்வளவா பேச மாட்டா.
உன் பொண்டாட்டி தானே, உன் ஆத்தா இவ்வளவு குறை சொல்றா. உன் பொண்டாட்டி பேச ஆரம்பிச்சாவே நிறுத்த மாட்டாளா? என்னமோ நடிக்கிறான் பொண்டாட்டிய கண்ட உடனே. ஓ அப்படியாப்பா, சரி சரி. நீங்க என்ன நகைக்கடையில நீங்களும் நகை எடுக்கத்தான் வந்திருக்கீங்களா? இல்லம்மா, நான் எங்கிட்ட நகை எடுக்க, ஒரு மூக்குத்தி உடைஞ்சு போச்சு, அத பத்த வைக்கலாமேன்னு கொண்டு வந்திருக்கேம்மா. பத்த வைக்க போயிருக்காங்க. சும்மா எம்பிட்டு நேரமே நிக்கிறது, அதே சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி பெரியம்மா, நாங்க பில்ல கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஆ சரிப்பா, சரி போயிட்டு வாங்க. போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, போயிட்டு வா. இவங்களுக்கெல்லாம் எங்கிட்டே இருந்து காசும் பணமும் வந்து கொட்டுதோ தெரியல. ஒரு மூக்குத்தி உடைஞ்சு போச்சு, அது என்னால மாத்தி போட முடியல. எப்ப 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 ஆண்டவன் இருக்கிறவனுக்கு தானே அள்ளி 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 கொடுக்குறேன்.
நான் கட்டிட்டு வந்த புருஷன் சரியில்லை, வேற என்னத்த சொல்ல. ஒரு நாள் வேலை, அந்த வேலை, மீன் வித்து கருவாடு வித்து நம்ம அஞ்சு பத்து சேர்த்து ஒளிச்சு வச்சு ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குவோம்னு ஒளிச்சு கடுகு டப்பாக்குள்ள வச்சாலும் மோப்பம் பிடிக்கிற மாதிரி என் புருஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நல்லா வாயில ஊத்திட்டு வந்துடுறேன். பிறக்கையிலே ஆண்டவன் தலையில எழுதி வச்சிருக்கான், நீ இந்த கர்மாயத்தை அனுபவிக்கணும்னு. இப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போய் சேர வேண்டியதே. அந்த சுடிதார் காரி போட்டிருந்தாலே மாங்காய் நெக்லஸ் எப்ப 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 எப்படி ஒரு அஞ்சு பவுன் இருக்கும் போல இருக்கு, நல்லா இருக்கு. அந்த மாதிரி நெக்லஸ்லாம் நான் என்னைக்கு வாங்கி போட போறேன்.
எம்மா கருப்பாயம்மா, உங்க மூக்குத்திய பத்த வச்சாச்சுமா, வந்து வாங்கிட்டு போங்க.
ஆ, இந்த வாரேன். ஏ ஹே, ஃப்ரீ ஐஸ் கொடுக்கறாங்க, ஐஸ் கொடுக்கறாங்க. ஹே ஹே. அண்ணே அண்ணே, நீங்க தான் ஃப்ரீ ஐஸ் கொடுக்கறீங்களா?
ஆமாப்பா தம்பி, நான் தான் ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு எனக்கு கப் ஐஸ் தாங்க அண்ணே.
ஆ வாங்கிக்கப்பா. இந்தா தம்பி,
ஏ கப் ஐஸ் கப் ஐஸ், நான் கப் ஐஸ் சாப்பிட போறேனே. அண்ணே, இத சாப்பிட்ட பின்னாடி எனக்கு இன்னொரு ஐஸ் தருவீங்களா?
சாப்பிட்டுட்டு வா தம்பி, கண்டிப்பா தாரேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, நான் போய் உட்கார்ந்து சீக்கிரமா சாப்பிட்டுட்டு வரேன். இங்க பாருவே, வாசில ஐஸ் குடுக்கறான்னு சொல்லி ஊர்ல உள்ள குட்டி பையலுக ஊரா இங்கவே நிக்கிறாங்க. ஐஸ் இருக்கா? பாட்டி, என்கிட்ட வந்து கேக்குறீங்க? அந்த அண்ணன் தான் ஐஸ் குடுக்கறாங்க, போய் வாங்கிக்கங்க. பாப்பா தம்பி, இப்படி ஐஸ் வாசியில குடுத்துக்கிட்டு இருக்கியே, எனக்கு இருக்கா?
ஆ அதெல்லாம் இருக்கு பாட்டிமா. உங்களுக்கு எத்தனை ஐஸ் வேணும்?
எனக்கு ஒரு ரெண்டு ஐஸ் கொடுப்பா, ஒரு குச்சி ஐஸ் ஒரு கப் ஐஸ் கொடு.
ஆ இந்த தாரேன் பாட்டி. இந்தாங்க பாட்டி.
கொடுப்பா கொடு. நல்ல பையனா இருக்க, இப்படி ஏப்பா வாசியில ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, வெயில ரொம்ப ஹெவியா அடிக்குது இல்ல, அதான் மனுஷ மக்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணலாமேன்னு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்
அப்படியாப்பா, நீ நல்லா இருப்ப உன் மனசுக்கு.
பாட்டி. இன்னும் யாருக்காவது ஐஸ் வேணும்னா இங்க வர சொல்லுங்க பாட்டி.
சரிப்பா, வாசின்னு சொன்னா ஊர்க்காரங்க ஊரா ஓடி வந்துருவாங்க. இன்னும் விஷயம் தெரியல வாழ இருக்கு. நான் போய் சொல்லி வர சொல்றேன். ரொம்ப நாளா கப் ஐஸ் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. சுப்பிரமணிட்ட சொல்லி விட்டாலும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டான். இந்த பையன் வாசியில இத்தனை ஐஸ் கொடுத்துருக்கானே. திங்கன்னு உட்காந்து.
என்ன எல்லாரும் வந்து ஐஸ் வாங்கிட்டு போறாங்க, ஆனா பிரியாவையே காணாமே. வருவாளா?
ஐஸ் எங்க குடுக்குறாங்க எங்க குடுக்குறாங்க எங்க குடுக்குறாங்க? அட இது இது பிரியா லவ் பண்ற ஆளுல.
ஹாய் சின்ன பொண்ணக்கா.
என்னடா இது இருபது வருஷ பழக்கம் மாதிரில கூப்பிடுறான். தம்பி இங்க இலவசமா ஐஸ் குடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்களே, யாருப்பா குடுக்கறது? நீனும் இலவச ஐஸ் வாங்கி தான் வந்திருக்கியா?
சின்ன பொண்ணக்கா, நான் தான் இலவச ஐஸே குடுக்கறது.
ஆ, நீ தான் இலவச ஐஸ் கொடுக்குறியா தம்பி? என்ன திடீர்னு?
அது ஒண்ணும் இல்லக்கா, பிரியாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. பிரியாவை பார்க்கணும்னு மனசு ஏங்கிக்கிட்டே இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன். என் ஃப்ரெண்டு தான் இந்த ஐடியா கொடுத்தான். இலவச ஐஸ் கொடுத்தா எல்லாரும் வந்து வாங்குவாங்க, அப்ப பிரியாவும் வருவா, நீ பார்த்து பேசலாம்டான்னு சொன்னான். அதான் ஐஸ் கடை வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன்க்கா.
ஆஹா ஆஹா, சரியான பிளான்ல உன் ஃப்ரெண்டு போட்டு கொடுத்துருக்கான்.
நானும் பத்து நிமிஷமா எல்லாருக்கும் ஐஸ் கொடுத்துக்கிட்டேங்க்கா இருக்கேன். ஆனா பிரியாவையும் காணோம், அவ அக்காவையும் காணோம்.
ஏப்பா தம்பி, பிரியா வர்றது ஓகே, அவங்க அக்கா எதுக்கு வரணும்?
அக்கா அது வந்து அவங்க அக்கா வந்தா தானே பிரியா வர முடியும், அதுக்காக சொல்றேன்க்கா.
ஓ அப்படியா, சரி சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாதப்பா. இப்ப ஓசில ஐஸ் வித்துக்கிட்டு இருக்கீல, இப்ப தெரு மக்கள்லாம் ஓடியார போறாங்க, உன்கிட்ட தான் ஐஸ் இல்லாம இருக்க போகுது. சரி, தொண்டை தண்ணியில வத்தி போய் கிடக்கு, ரெண்டு கப் ஐஸ் கொடுப்பா.
அக்கா இந்தாங்க அக்கா.
ஆ குடுப்பா.
அக்கா பிரியா வீட்லயும் போய் சொல்லுங்கக்கா, இந்த மாதிரி இலவசமா ஐஸ் குடுக்குறாங்கன்னு.
ஆ சரிப்பா, கண்டிப்பா சொல்றேன். பாவம் இந்த தம்பியை பார்த்தாலும் பாவமாத்தேன் இருக்கு. காதலுக்காக என்னென்ன இந்த தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ராணி அக்கா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம். இவங்க அப்பா தானே திமிரு பிடிச்சவரு. இந்த பையன் நல்ல பயலால இருக்கான், நல்ல அழகாவும் இருக்கான், ஆளை பார்க்கவே அஜித் குமார் மாதிரில இருக்கான். இந்த ராணி அக்காவுக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது? ராணி அக்காவும் வரட்டு கௌரவம் பிடிச்ச ஆளுதேன்.
அடியே சின்ன பொண்ணு, அடி இளவு மக்கா, இங்க பாருவே, கையில ஒண்ணு வாயில ஒண்ணு இடுப்புல ஒண்ணுன்னு வாங்கிட்டு ஓடுற. ஒரு வார்த்தை சொன்னியாடி இலவசமா ஐஸ் குடுக்கறான்னு?
எக்கா, நானே இப்பத்தேன் ஐஸ வாங்கிட்டு போறேன். வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல சொல்லிட்டு போலாந்தே வந்தேன். நல்லபடியா நீங்களே வந்துட்டீங்க. எனக்கும் மொட்டாச்சி தாங்க சொன்னாங்க.
ஓ அப்படியாடி, யாரடி ஐஸ் குடுக்கறது?
எக்கா, எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான்க்கா.
எனக்கு தெரிஞ்சவங்களா? யாரது? அட இந்த தம்பியா? தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி. என்ன திடீர்னு இலவச ஐஸ்லாம் குடுக்குறீங்களா?
ஆமாக்கா, வெயில ரொம்ப ஜாஸ்தியா இருக்குல்ல, ஏழை மக்களால ஐஸ் வாங்கி சாப்பிட முடியாதுல்ல, அதனாலதான் ஃப்ரீயா ஐஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ஓ அப்படியா தம்பி, உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருப்பீங்க தம்பி. என் வீட்டுக்கார்ட்ட ஐஸ் கேட்டா மண்டையிலேயே தட்டி விரட்டி விடுவாரு. பத்து ரூபாய் ஐஸ் கூட வாங்கி தர மாட்டாரு, கஞ்ச பிசுனாரி. ஆனா இந்த தம்பிய பாருக்கா, ஐம்பது ரூபாய் ஐஸ் நூறு ரூபாய் ஐஸ் எல்லாருக்கும் இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கு. தம்பி பெரிய இடத்து பையன்ல, அதான் மனுஷ மக்களோட கஷ்டத்தை அறிஞ்சு இலவசமா ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. வசந்தி, இவங்க தூரத்து சொந்தம்ல நீ சொல்லிக்கிட்டு இருந்த. அப்படி வேற சொல்லி வச்சிருக்கோமோ? ஆமாக்கா ஆமா, தூரத்து சொந்தம்.
அக்கா ஐஸ் தரவாக்கா?
ஆ கொடுங்க தம்பி, நல்ல பால் ஐஸா கொடுங்க, என் பிள்ளைங்க அதை விரும்பி சாப்பிடுங்க.
ஆ இந்த தாரேன்க்கா. தாங்கக்கா.
தம்பி ரொம்ப நன்றிப்பா.
<laughs> இருக்கட்டுக்கா. அக்கா உங்களுக்கு என்ன ஐஸ் வேணும்?
நான் மக சியானாவுக்கு கப்பைஸ்னாவே ரொம்ப பிடிக்கும். அதுல ரெண்டு தா தம்பி.
ஆ இந்த தாரேங்கா. இந்தாங்கக்கா.
ஆ சரி தம்பி, சரி சரி.
ராணியக்கா, உங்க வீட்டுல இருந்து வேற யாரும் வரலையா?
ம் தம்பி கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்களே.
இல்லப்பா தம்பி, என் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிருச்சுங்க. பிள்ளைகளுக்காகத்தே வாங்க வந்தேன். இந்த ஐஸ வாங்கி புடிச்சுக்குள்ள போட்டா சாயந்தரம் வந்து திங்குங்கல்ல.
மக்கு ராணி அக்கா ஒரு இலவும் தெரியாது. உன் பிள்ளைகளுக்காகவா இலவசமா ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கான்? உன் தங்கச்சிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கான். உன் தங்கச்சி தேயும் வரலையா வரலையான்னு மூக்க சுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன டீ இந்த தம்பி திடீர்னு இலவச ஐஸ்லாம் கொடுக்குது, எதுவும் விஷயமா?
அட ஆமா வசந்தி அக்கா, எல்லாம் ஒரு காரியத்துக்காகத்தேன் இலவச ஐஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
அதான பார்த்தேன், என்னடி விஷயம்?
இலவசமா ஐஸ கொடுத்தா பிரியாவும் வந்து வாங்குவாள்ல, பேசலாம்ல, அதுக்கு தேன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம் சரியான ஆளு தாண்டி இந்த பையன்.
ஓ அப்படியாக்கா, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிருச்சுங்களா? உங்க வீட்டுல உங்க பாட்டியம்மா இருப்பாங்க, அப்புறம் அப்புறம் உங்க தங்கச்சி இருப்பாங்கல்ல, அவங்கள வர சொல்ல வேண்டியதானே?
ஆமா தம்பி, என் தங்கச்சிகிட்ட சத்தம் போட்டுக்கிட்டே வந்தேன், பின்னாடி வந்துகிட்டு இருக்கா.
ஆ, பிரியா வாராளா? ரொம்ப நாள் கழிச்சு பிரியாவை பார்க்க போறேன்.
சரி தம்பி, நாங்க கிளம்புறோம். இரு வசந்தி, இன்னும் பிரியா வரலையில. பிரியா வந்து ஐஸ வாங்கணும்னு போவோம் வசந்தி. அட எம்பிட்டு நேரம் இங்கே நிக்கிறதுக்கா, வெயில் வேற ரொம்ப அடிக்குதுல. வா அந்த மரத்தடியில போய் நிப்போம், பிரியா ஐஸ் வாங்கிட்டு வரட்டும்க்கா.
ஆமாக்கா வாக்கா, அந்த மரத்தடியில போய் உட்காருவோம், ஜிலு ஜிலு ஜிலுன்னு காத்து வரும்ல.
சரி வாங்க டி. தம்பி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ ஆ சரிக்கா. சின்ன பொண்ணக்கா, வசந்தி அக்கா, ரொம்ப thanks. இந்த தெருவுல இருந்து எல்லாருமே ஐஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா பிரியாவை மட்டும் காணா. வருவாளா இல்ல வரமாட்டாளா?
இந்த ராணி அக்கா சும்மாவே இருக்க மாட்டாங்க. தெருவுல எது ஊசி கொடுத்தாலும் அவங்க தான் வாங்க போறாங்கல்ல, என்னையும் போய் வாங்க சொல்றாங்க. வீட்லயே இருக்க விட மாட்டாங்க. ச்சே. யோ ஐஸ்காரரே, ஐஸ் ஃப்ரீயா குடுக்குறீங்களாம்ல, கொடுங்க.
பிரியா,
சிவா சார்.
பிரியா, எத்தனை நாளா உன்னைய பார்த்து. நல்லா இருக்கியா பிரியா?
ஆ நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்ப பார்த்தாலும் உங்க நினைப்பாவே இருந்தேன்.
ஆமா பிரியா, நானும் உன் நினப்பாவே இருக்கேன்.
சார் சார் நீங்க என்ன ஐஸ் வித்துக்கிட்டு இருக்கீங்க? அக்கா யாரோ ஃப்ரீயா ஐஸ் கொடுக்குறாங்க, போய் வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க.
எல்லாம் உன்னை பாக்குறதுக்காகத்தான் பிரியா.
சார் எனக்காகவா? என்னைய பாக்குறதுக்காகவா?
ஆமா பிரியா, உன்னை பார்த்து மனசு விட்டு பேசணும் போல ஆசையா இருந்துச்சு. அதான் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன். ஃப்ரெண்டு தான் இந்த ஐடியா கொடுத்தான்.
சார்
<laughs> எப்படியோ ஃப்ரெண்டு கொடுத்த ஐடியா கரெக்டா தானே இருக்கு பிரியா. பத்தியா நீ வந்துட்ட. பிரியா, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நீ கோயிலுக்கு வா பிரியா. உன்கிட்ட மனசு விட்டு நான் ரொம்ப பேசணும்.
சார் எங்க அக்கா விட மாட்டாங்களே சார்.
ஏ பார் பிரியா, உங்க அக்காட்ட பார்க்கு போறேன் பீச்சு போறேன்னு சொன்னா தான் உங்க அக்கா விட மாட்டாங்க. நீ என்ன கோயிலுக்கு போறேன்னு சொல்ல போற? அதெல்லாம் கண்டிப்பா விடுவாங்க. வா பிரியா.
ம் சரி சார், வாரேன்.
பிரியா, உன்னைய பார்த்தாலே என் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியே இருக்கு பிரியா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கும் அப்படித்தான் சார் இருக்கு. பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத, நீ பார்த்தா பறக்கிற பாத மறக்கிற பேச்ச குறைக்கிற சட்டுன்னு தான். நானே காசிரிக்கிறேன் நாக்க கடிக்கிறேன் சோக்கா நடிக்கிறேன் பட்டுன்னு தான். இந்த ஒரு பார்வையால தானே நானும் பாழானே.
ஓய், பார்க்காத பார்க்காத ஐயையோ பார்க்காத.
ஏட்டி பிரியா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டியாடி? சீக்கிரம் வா. ஆ ஆ இந்த வாங்கிட்டேக்கா, இந்த வாரேன். சரி சார், எங்க அக்கா கூப்பிடுறா, நான் கிளம்புறேன்.
பிரியா, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மறக்காம கோயிலுக்கு வார. உன்கிட்ட மனசு விட்டு நிறைய பேசணும் பிரியா.
ஆ ஆ okay sir.